பாமக கௌரவ தலைவர் ஜி.கே.மணி நெஞ்சுவலி மற்றும் முதுகு தண்டு வலி காரணமாக மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டிருக்கிறார். இது தொடர்பான மேலும் விவரங்களை தருவதற்காக செய்தியாளர் ராஜேஷ் இணைப்பில் இருக்கிறார். ராஜேஷ், வணக்கம். தற்பொழுது பாமக கௌரவ தலைவர் ஜி.கே.மணி உடல்நிலை காரணம் காட்டி தற்பொழுது சரியில்லாத காரணம் காட்டி மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டிருக்கிறார். முழு விவரங்கள் என்ன?
சலோமி வணக்கம். பாமகவினுடைய கௌரவ தலைவர் gk Mani நேற்று இரவு நெஞ்சுவலி மற்றும் முதுகு தண்டு வலி காரணமாக சென்னை வானகரத்தில் இருக்கக்கூடிய அப்போலோ மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டு சிகிச்சை பெற்று வருவதாக தகவல் வெளியாகி இருக்கிறது. அவருக்கு மருத்துவர்கள் தொடர்ச்சியாக சிகிச்சை அளித்து வருகிறார்கள். இதன் காரணமாக அவருக்கு அந்த நெஞ்சுவலி என்பது சிறுக குணமாயிருப்பதாக தெரிகிறது. இது தொடர்பாக அவர் உதவியாளரிடத்தில் பேசும் பொழுது பாமக கௌரவ தலைவர் gk Mani அவர்களுக்கு தொடர்ச்சியான வேலைப்பளு காரணமாகவும் அதே நேரத்தில் மன அழுத்தத்தில் இருந்ததாகவும் கூறப்படுகிறது. இதன் காரணமாக அவருக்கு நெஞ்சுவலி ஏற்பட்டு சென்னை வானகரம் இருக்கக்கூடிய அப்போலோ மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டு சிகிச்சை அளிக்கப்பட்டு வருவதாகவும் மருத்துவர்கள் உரிய சிகிச்சை அளித்து வருவதாகவும் அவர்கள் தகவல் தெரிவித்திருக்கிறார்கள். அதே நேரத்தில் ஏற்கனவே இதற்கு முன்பாகவே நெஞ்சுவலி காரணமாக gk Mani அனுமதிக்கப்பட்டிருந்தார். அப்பொழுது அவருக்கு சிகிச்சை எல்லாம் அளிக்கப்பட்டது. இரண்டாவது முறையாக தற்பொழுது பாமக கௌரவ தலைவர் gk Mani அவர்களுக்கு நெஞ்சுவலி ஏற்பட்டிருக்கிறது. இதன் காரணமாக அவர் மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டு சிகிச்சை பெற்று வருகிறார். சலோமி.
தங்களின் முழு விவரங்களுக்கு நன்றி ராஜேஷ்.